காவல் ஆய்வாளர் திருமதி kowsalya அவர்கள், நான் கருவூலத்துறையில் பணியாற்றும் திரு சண்முகராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டு அவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் வரதட்சணை கேட்டு என்னை கொடுமைப்படுத்தினார்கள், துன்புறுத்தினார்கள், எனது கணவர் திரு சண்முகராஜ் என்னை அடித்தார் என்று கடந்த பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி ஐந்து அன்று அவர் ஒரு புகார் அளித்து, அந்த புகாருக்கு சான்றாக ஒரு அவர் சிகிச்சை எடுத்த மருத்துவர் அளித்த சான்றிதழையும் அவர் இணைத்து அளித்திருந்தார். அது தொடர்பான விவரங்களை எல்லாம் நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள திரு சண்முகராஜ் என்பவரின் சகோதரர் திரு தர்மராஜ் என்பவர் ஐஆர்எஸ் அதிகாரி, கஸ்டம்ஸ் ஐஆர்எஸ் அதிகாரியாக இருப்பதால் அவர் தன்னோடு பணியாற்றக்கூடிய யமுனாதேவி என்ற கஸ்டம்ஸ் அதிகாரி இடம் புகார் சொல்லி அல்லது பரிந்துரை சொல்லி யமுனாதேவி அவர்கள் தனது கணவர் திரு அருண் ஐபிஎஸ் அவர்களிடம் சொல்லி அதன் மூலம்தான் கட்ட பஞ்சாயத்து நடந்தது என்பதை தொடர்ந்து நாம் நாலைந்து நிகழ்ச்சிகளாக பதிவு செய்திருக்கிறோம். இந்த யமுனாதேவி சம்பந்தமாக சில இந்த இந்த வழக்கிலேயே யமுனாதேவி சம்பந்தமாக சில டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன் நான். இப்போ என்ன இந்த வழக்கில் என்ன நடந்துச்சுன்றதை சொல்கிறேன். இந்த வரதட்சணை கொடுமைக்கு ஆளான பெண் பத்தொன்பது ஐந்து அன்று புகார் அளித்தார். எஃப்ஐஆர் போர்டில் தொடர்ந்து அவங்க வந்து என்ன ஆச்சு என் புகாருன்னு கேட்கும்போது இன்னைக்கு நாளைக்கு என்று அவர் இழுக்க இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை பதினேழாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில், சைதாப்பேட்டையில் உள்ள பதினேழாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அந்த பெண் வந்து வழக்கு தொடுத்து விடுகிறார். இந்த மாதிரி நான் புகார் கொடுத்தேன், எஃப்ஐஆர் போடல, நீங்கள் எஃப்ஐஆர் போடுறதுக்கு உத்தரவு போடுங்கன்ட்டு. நீதிபதி திரு அனிதா ஆனந்தன் என்ற நீதிபதி கம்ப்ளைண்ட்டை படித்து பார்த்தாலே தெரியலையா இதில் பிரைமா ஃபேசி மெட்டீரியல் இருக்கா இல்லையான்ட்டு, என்ன காரணத்தினால் இதில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை என்ற விளக்கம் கொடுங்கள் என்று திருமதி கௌசல்யாவிடம் சொல்கிறார். ரெண்டு நாளில் எஃப்ஐஆர் போடணும் என்று உத்தரவு போட்டு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இந்த வழக்கை விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள். அன்னைக்குள்ளே எஃப்ஐஆர் போட்டுரும். இப்போ போலீஸ் என்ன பண்ணும்
எஃப்ஐஆர் போட்டுறணும், நீதிமன்றமே சொல்லிருச்சு.
இல்லையா, இதானே?
அதான்.
ஆனால் இதில் யார் தலையிட்டிருப்பது?
திரு அருண், திருமதி யமுனா.
அருண், யமுனாதேவி இல்லையா? அப்புறம் எப்படி எஃப்ஐஆர் போடுறது? இப்போது எஃப்ஐஆர் போடாமல் தவிர்ப்பதற்கு தடையாக இருப்பது எது?
அந்த டாக்டர் கொடுத்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்,
சர்டிஃபிகேட். திருமதி kowsalya அவர்கள் நம்ம கிட்ட விளக்கம் கொடுக்கும்போது பேசும்போது என்ன சொன்னாங்க?
அந்த டாக்டர் ஃபோர்ஜரி பண்ணி அந்த லெட்டரை கொடுத்துருக்காரு.
ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்க சொன்னாங்க. நம்ம நான் பதிலுக்கு எனக்கு என்ன கேட்டேன் ஞாபகம் இருக்கா? ஆக்ட் ஃபோர்ஜரி பண்ணனா அவர் மேலே கேஸ் போடுங்க, வந்து விளக்கம் சொல்கிறீங்க, ஃபோர்ஜரி பண்ணிட்டாருன்னு அவர் மேலே வழக்கு போட்டிருக்கணும், இது வரைக்கும் நீங்கள் போடல என்று நாம் சொன்னபோது இல்லை நான் இனிமேல் போடுவேன் அப்படின்ட்டுலாம் சொன்னார். நேற்று நீதிமன்றத்தில் இது நடந்ததா? நேற்று மதியம் அடையாறில் இருக்க அந்த தனியார் மருத்துவமனை, அந்த ஹாஸ்பிட்டலோட மேனேஜருக்கு kowsalya ஃபோன் பண்ணி, அடையாறில் இந்த இடத்துல என் வண்டி பெட்ரோல் வண்டி நிற்கிது, ஒரு பிங்க் நிற வண்டி, வந்து அந்த வண்டியில் ஏறணும் அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜருக்கு சொல்லி, ஹாஸ்பிட்டல் மேனேஜரும் பயந்துக்கிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, பயந்துக்கிட்டு வந்த உடனே இதில் கையெழுத்து போடு. என்ன புகார் அது? இந்த ஷியாம் பிரசாத் என்ற மருத்துவர் எங்களது மருத்துவமனையின் லெட்டர் ஹெட்டை திருடி போலியாக ஒரு சான்றிதழ் தயாரித்து நீதிமன்றத்திற்கு அளித்திருக்கிறார் அப்படின்னு கையெழுத்து வாங்கி டாக்டர் மேலே எஃப்ஐஆர் போடுற வேலையை kowsalya செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தெரியுதா? நீங்களும் படித்து பார்த்தீங்க இந்த வரதட்சணை கொடுமைக்கு ஆளான அந்த பெண்ணோட புகாரை. இன்னொன்று, பொய் புகார்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம். kowsalyaவுக்கு எஃப்ஐஆர் போடுறதை தவிர என்ன ஆப்ஷன் இருக்குது? எஃப்ஐஆர் போட்டுட்டு விசாரித்து இதில் உண்மை இல்லை, அதனால் இந்த வழக்கை மூடுறேன்னு பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா? அதைத்தானே நீங்கள் பண்ணணும்.
ஆமாம்,
எஃப்ஐஆரே போடாமல் ஒரு மாதமாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தா
இது வரைக்கும் பேசுனதுல அந்த காவல் ஆய்வாளர் kowsalya வந்து அந்த பெண் பொய் சொன்னதா எங்கேயுமே சொல்லலை.
சொல்லலை
இதுக்கு நடுவில் இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கம்ப்ளைண்ட்டை பார்த்தாலே தெரியுது இல்லை, அதில் உண்மைதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் kowsalya என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குடும்பம் எஃப்ஐஆர் போட்டு அந்த குடும்பத்தை அழிச்சிடக்கூடாது, அதனால இதை வந்து பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கணும் அப்படின்றது அவங்களோட டிஃபென்ஸு. என்னோட கேள்வி என்னன்னா, அவங்க நல்லா வாழ்வாங்கு வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா நீங்க சொல்றது உண்மை. ஆனா அவர் வாழ்க்கையே தொடங்கல அந்த பெண் கூட. இந்த இவங்களை போய் எப்படி நீங்க வந்து சேர்த்து வைப்பீங்க? இது வந்து சட்டப்படி போச்சுன்னா இந்த மேரேஜ் is null and வாய்டுன்னு போகும்.
போகும். ரைட்டு, நீங்கள் சொல்கிறது ரைட்டு. kowsalya அவர்கள் சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்தாருன்னு ஒரு வாதத்துக்காக வச்சிருக்கலாம். அந்த சண்முகராஜ ட்ரெஷரி ஆஃபீஸரை கூப்பிட்டு நீங்கள் விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? விசாரிச்சிங்களா? அழைச்சிங்களா? அவரை சம்மன் கொடுத்தீங்களா? இந்த பொண்ணை விரட்டி விட்றீங்க. அவங்க பெற்றோரை வரவழைச்சிருக்கணுமா இல்லையா? சண்முகராஜோட அப்பா அம்மாவை.
அந்த டாக்டர் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து திரும்ப அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சுன்னா உங்ககிட்ட ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு தான் கேட்டேன்.
ஆமாம்,
இந்த சர்டிஃபிகேட் உண்மையாக பொய்யான்லாம் கேட்கல அப்படின்னு தான் கேட்டேன்.
கேட்கல சொல்லுவாங்களா? எவ்வளவு துணிச்சல் பார்த்தியே, என்னால் நம்பவே முடியல. நண்பர் அழைச்சி தகவல் சொன்னார், அண்ணா இந்த மாதிரிண்ணே இந்த டாக்டர் கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டாங்கண்ணே அப்படின்னா. எந்த டாக்டரியா அப்படின்னு. அந்த ஒரு ஷியாம் பிரசாத் வேலை செஞ்சிருந்தாலும் அந்த அவர்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட், அந்த சர்டிஃபிகேட் ஃபோர்ஜரின்னு தான் எனக்கு உங்கள் kowsalya ஃபோன் பண்ணி சொன்னாங்களேன்ற விவரம் இருக்குது. இவ்வளோ விவரமாக பண்ணுறாங்களே kowsalya. kowsalya அந்த போலீஸ் வாகனத்தில் அவரை அழைத்து வந்து மிரட்டி கையெழுத்து வாங்குறத எவனாவது வீடியோ எடுத்திருப்பான் என்று யோசிக்க வேண்டாம்.
அது எப்படி தற்செயலாக நடக்கிறத யாரோ ஒருத்தர் வீடியோ எடுக்க முடியும்?
மேனேஜரே சொல்லிட்டு போயிருப்பார் வீடியோ எங்க.
என்ன இந்த மாதிரி கூப்பிட்றாங்கன்னா வண்டியில் ஏறுவேன் வீடியோ எடுன்னு சொல்லியிருந்தா வீடியோ வந்துருச்சு.
அந்த பிங்க் நிற கார் வந்து பெண்
பெண்கள் பாதுகாப்புக்காக இந்த பிங்க் பேட்ரோலை செல்வி ஜெயலலிதா பெண்கள் பாதுகாப்புக்காக அறிமுகப்படுத்திய வாகனம் தான் அந்த பிங்க் நிற பேட்ரோல். ரொம்ப அழகாக சொன்னீங்க மாலதி.
செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே நேற்று வந்திருக்கும்.
ஆ, அந்த பிங்க் பெட்ரோல் காரில் உட்கார்ந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாது என்பதற்காக பொய் புகாரில் kowsalya கையெழுத்து வாங்குகிறார் என்றால் எவ்வளவு துணிச்சல் இந்த அதிகாரிகளுக்கு வந்துவிட்டது என்று பாருங்கள். இன்னொன்று, ஊடக கவனத்திற்கு வந்துருச்சு இந்த விவகாரம். இங்கே சத்தம் போடாமல் மூடி மறைக்க முடியாது. கோர்ட்டுக்கும் போயிடுச்சு. கோர்ட்டில் போய் கோர்ட்டு காக்னிசன்ஸ் எடுத்து என்னாச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எஃப்ஐஆர் போட்டு விவரத்தை சொல்லுங்கன்னு ஒன் செவனுக்கு மேட்டரை அட்ஜர்ன் பண்ண பிறகு நீங்கள் டாக்டர்கிட்ட கைது ஆன்டிடேட் வாங்கியிருப்பாங்க. புரியுதா? ஆன்டிடேட் வாங்கியிருந்தாலும் எஃப்ஐஆர் இதுக்கு மேலே தானே போடணும், மாட்டுவீங்கல்ல. எவ்வளோ துணிச்சல் வந்துருச்சு பார்த்தீங்களா? என்ன ஆனாலும் சரி அருண் சொன்னதான் நிறைவேற்றணும். புரியுதா? அதில் பாட்டம் லைனு
இப்போ இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன் சார். இப்போ இது வந்து ஊடக வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. முதலமைச்சருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு துணிச்சல் இருந்தா இதை அவங்க செஞ்சிருப்பாங்களா?
பயம் இருந்தா
இப்போ வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டீங்கல்ல, kanimozhi ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒரு பெண்ணா என்ன உணர்றேன்னா, இந்த மாதிரி விவகாரத்தெல்லாம் அவங்க சென்சிட்டிவாக இருப்பாங்க. பெண்களுக்கு பாதுகாப்புன்றது ரொம்ப முக்கியம்.
ஃபேர் இனஃப்.
ஸோ அவங்க முதலமைச்சராக வந்தாங்கன்னா பெண்களுக்கு ஒரு அவங்க நல்ல ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பாங்கன்னு நான் நான் நினைக்கிறேன் சார்.
பொம்மை முதல்வர் அல்லாத யார் முதல்வராக இருந்தாலும் இது போன்ற விவகாரங்களில் நியாயம் நடக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் சொன்னது போல இது முதல்வர் கவனத்துக்கு போல போகாது, அதான் சிக்கல். குறைஞ்சது இந்த savukku மீடியாவில் வர சேனலை பார்த்தா அவர் எந்த லட்சணத்தில் ஆட்சி நடத்திட்டு இருக்கான்னு தெரியும். அதையும் பார்க்கறது இல்லை, பேப்பரும் படிக்கிறது இல்லை. அப்புறம் எப்படி போகும்? போகுன்ற அச்சம் இருந்தால் இவங்க செய்வாங்களா? அருண் செய்வாரா? ஸோ இதன் தொடர்ச்சியாக இப்போ இந்த கேஸில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னேன். திருமதி யமுனாதேவி தன்னுடைய கலீகு திரு தர்மராஜ் அவர்களுக்காக கணவரிடம் சொல்லி தலையிட்டு இந்த விவகாரத்தில் இந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்காமல் செய்தார் என்று சொன்னேன். ஒன்று, இந்த நிகழ்ச்சியை முதல்வர் தான் பார்க்கறதில்ல, மத்திய உளவுத்துறை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது என்று நான் சொன்னேன். அதிலேயே வந்து திருமதி யமுனாதேவி அவர்கள் ஒரு குருவி ஹவாலா ஏஜென்ட்டுக்காக பரிந்துரை செய்து ஒரு டிசியை, தேஷ்முக் என்ற டிசியை போய் வந்து அப்பாலஜைஸ் பண்ண சொன்னாங்க, குருவி வீட்டுக்கு போய் என்றெல்லாம் சொன்னேன். யமுனாதேவியின் இந்த நடவடிக்கைகள் குறித்து மத்திய உளவுத்துறை விசாரணையை தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே நான் வந்து ஐயப்பனோட ஐபிடிஆர் எல்லாம் உளவுத்துறை எடுக்க ஆரம்பிச்சது என்று சொன்னேன். கூடுதலாக நம்ம நிகழ்ச்சியில் ஏற்கனவே ஒரு முறை பதிவு செய்திருக்கிறோம். கிழக்கு கடற்கரை சாலையில் குடியிருக்கக்கூடிய திரு அருண் அவர்களுடைய பினாமி திரு கௌதம் என்பவர் குறித்தும் மத்திய உளவுத்துறை தகவல்களை சேகரிக்க தொடங்கியிருக்கிறது. திரு கௌதம் என்பவர் அவர் வந்து எப்படி அறியப்படுகிறார் என்றால், சென்னையில் மிக அதிகமான சொகுசு கார்களை வைத்திருக்கக்கூடிய நபராக திரு கௌதம் அவர்கள் அறியப்படுகிறார். அந்த கௌதம் கௌதம் அவர்கள் அவர்கள் அருணுக்கு, அருண் வந்து ஃபுட்சல் சிஐடியோட அடிஷ்னல் டிஜிபியாக இருந்தபோது கௌதம் அறிமுகமாகிறார். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்க, ஆறு ஏழு வருஷம் ஆறு வருஷம் இருக்கும், அஞ்சாறு வருஷம் இருக்கும். அப்போது முதல் கௌதம் வந்து அருண் கூட மிகுந்த நெருக்கமாக இருக்கிறார். எந்த அளவுக்கு இவர்களுடைய நெருக்கம் அதிகரித்தது என்றால், தன்னுடைய உறவினர்களின் சொத்து அம்பத்தூரில் ஒரு பதினோரு கிரவுண்டு சொத்து இருக்கிறது. அந்த சொத்தை கைப்பற்றும் நோக்கில் அருண் நடவடிக்கை எடுக்கையில் அந்த சொத்தை கௌதம் பெயருக்கு அருண் மாற்றும் அளவுக்கு கௌதம் வந்து அருணுக்கு நெருக்கமாக இருக்கிறார். அண்ட் திரு கௌதம் அருணோட நம்பர் ஒன் பினாமி என்று காவல்துறை அதிகாரிகள் தகவல்கள் தெரிவிக்கின்றனர்.
ஸோ கௌதமும் வந்து கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இப்போ இந்த இது எங்கெங்கெல்லாம் இந்த செயின் ரியாக்ஷன் நடக்குதுன்னு பாருங்கள். ஒரு சாதாரணமாக பாலிமர் தொலைக்காட்சியில் வந்த ஒரு செய்தி அடுத்தடுத்து எங்கே சென்று முடிகிறதுன்னு பாருங்கள். ஸோ இது மத்திய நிதி அமைச்சகத்துக்கு இந்த தகவல் யமுனாதேவி அவர்களின் செயல்பாடுகள் போய் they ask the intelligence bureau to ascertain the facts and give a report. So naturally I B will also probe the role of Arun, his benami Gautam. Already it is being taken. நான் ஏற்கனவே ஐயப்பனோட ஐபிடிஆர் எடுக்கிறாங்கன்றதே நான் சொல்லியிருந்தேன். இப்போ கௌதமும் விசாரணை வளையத்திற்குள் வந்திருக்கிறார் என்பதுதான் கூடுதல் தகவல். இது அந்த பொண்ணோட சாபமாக என்னன்னு தெரியல, நல்ல வசமாக மாட்டுறாங்க. இன்னொன்று, ஒரு கோடி ரூபாய் அப்பா செலவு பண்ணியிருக்காரு, வாழவே இல்லை இந்த பொண்ணு, எனக்கு இது மாதிரி நியாயம் கிடைக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் போனால் அதை சுத்தல்ல விட்டு இப்படி அலைய வைக்கிறீங்க. ஆ, கோர்ட்டுக்கு போனால் தான் எஃப்ஐஆர் போடுவீங்களா? நீ கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, நீதிமன்றம் இந்த பெண்ணுக்கு நியாயம் வழங்கும். இதுதான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இருக்கக்கூடிய லட்சணம் என்பதை இந்த நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இந்த அரசியல் அரட்டையில் வந்து நல்ல நிறைய விஷயங்களோட அப்டேட் பார்த்தோம், புதிய தகவலும் பார்த்தோம். அடுத்த அரசியல் அரட்டையில் நிறைய அரசியல் அப்டேட்டுகள் வரும். சமூக நிகழ்வுகள் பற்றியும் தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி.
நன்றி லியோ, நன்றி மாலதி.